மாடி தோட்டம் அமைப்பதில் தயங்கும் பொதுமக்களுக்கு உதவிகரமாக தமிழ்நாடு அரசு தோட்டக்கலை சார்பில் தேவையான பொருட்கள் அடங்கிய தொகுப்பு குறைந்த விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. அரசு நேரடியாக இவை விற்பனை செய்வதால் மானிய விலையில் கிடைப்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இந்த திட்டத்தின் கீழ் மாடி தோட்டம் தொகுப்பு மற்றும் மூலிகை தோட்டம் தொகுப்பு என இரண்டு வகை தொகுப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்றன. மாடி தோட்டம் தொகுப்பில் காய்கறி வளர்ப்பதற்கான விதைகள் மற்றும் தேவையான உபகரணங்கள் இடம்பெற்றுள்ளன. மூலிகை தொகுப்பில் மருத்துவ பயனுள்ள மூலிகை செடிகள் வளர்க்க தேவையான பொருட்கள் வழங்கப்படுகின்றன. மாடி தோட்டம் தொகுப்பில் வழங்கப்படும் பொருட்கள் ஆறு செடி வளர்ப்பு பைகள், பன்னெண்டு கிலோ எடையிலான தென்னை நார்க்கழிவு, ஆறு வகையான காய்கறி விதைகள், இருநூறு கிராம் அளவில் அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, ட்ரைகோடெர்மா விரிடி போன்ற பயனுள்ள உரங்கள், நூறு மில்லி லிட்டர் வேப்பெண்ணெய் அடங்கிய கீற்றியல் பூச்சிக்கொல்லி, மாடித்தோட்டம் உருவாக்க பயன்படும் பராமரிப்புக்கான வழிகாட்டு கையேடும் வழங்கப்படுகிறது. இந்த தொகுப்பின் முழுமையான விலை தொள்ளாயிரமாக இருந்தாலும் அரசு மானியம் வழங்குவதால் பொதுமக்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது குறைந்த செலவில் வீட்டு காய்கறி வளர்ப்பதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பாகும். ஒரு நபர் தன்னுடைய ஆதார் அட்டையை வழங்கி அதிகபட்சமாக இரண்டு தொகுப்புகள் வரை இந்த மாடி தோட்ட தொகுப்பை பெற முடியும். அதாவது W W W dot T N horticulture dot com slash kit என்ற அதிகாரப்பூர்வ தளத்தின் மூலம் மேற்கொள்ளலாம். இணையம் மூலம் முன்பதிவு செய்ய இயலாதவர்கள் தங்களது பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு தோட்டக்கலை அலுவலகத்தை நேரில் சென்று அணுகி தேவையான தகவல்களை வழங்கி பதிவு செய்து தொகுப்பை பெறலாம். அலுவலகத்திற்கு நேரில் செல்லும் போது ஆதார் அட்டையும் சமீபத்திய புகைப்படங்களையும் உடன் எடுத்து செல்ல வேண்டியது அவசியம்.